நாராயணா நாராயணா.
அலித்துயில் வாச அலைமகள் மகிழேச,
அள்ளித்துயில் வாச அலைமகள் மகிழேசா,
அலித்துயில் வாச அலைமகள் மகிழேச, அச்சுதனே முகுந்தா,
அச்சுதனே முகுந்தா,
அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா, அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா. ஓம் நமோ நாராயண
நாராயணா நாராயணா நாராயணா.
ஆதிசடசயனாருள் தருவாய் வாமனா, ஆதிசடசயனாருள் தருவாய் வாமனா, பூமிதனை மீட்டு புண்ணியனே அருள்வாய்.
ஆதிசட சகன அருள் தருவாய் வாமனா, புவிதனை மீட்ட புண்ணியனே அருள்வாய்.
ஆதிசடசயனாருள் தருவாய் வாமனா, பூமிதனை மீட்டு புண்ணியனே அருள்வாய். நாரண பூரணனே
நாராயணா.
நாரண பூரணனே நலம் தரும் நாயகனே,
நாரண பூரணனே நலம் தரும் நாயகனே,
நாரண பூரணனே நலம் தரும் நாயகனே, நான் மறை வேதம் தந்த,
நான்மறை வேதம் தந்த,
நான் மறை வேதம் தந்த தத்துவ குணசீலனே, நான் மறை வேதம் தந்த தத்துவ குணசீலனே. ஓம் நமோ நாராயண
நாராயண நாராயணா நாராயணா நாராயணா.
நாராயண நமகி ஹரிம நமோ நாராயண நமகி ஓம் நமச்சிவாய நமகி. வாடி என்று வாடி பாரத உணர்த்தா பருத்தமையில் பிறந்தி கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தம் கல்வியை கருதி ஓடினேன் ஓடி விழுவதொரு பொருளால் உழைவன பெறுவதும் அறிந்து நாடினை நாடி நான் கண்டு கொண்டேன். நாராயண நாம் என்று சொல்லக்கூடிய விஸ்வராட்சத்தால் நாரதன் என்று பெயர் பெற்ற நான் இன்று அதிகாலை பொழுது எழுந்தது நியமனங்களை முடித்து பதினான்கு லோகமும் சென்று வருகின்ற மார்க்கத்திலே பராபரத்தில் புறம் தோன்றி பரத்திலே சிவம் தோன்றி, சிவத்திலே சக்தி தோன்றி, சக்தியிலே நாதம், நாதத்திலே விந்து, விந்துவிலே சதா சிவம், சதா சிவத்திலே மகேஸ்வரன், மகேஸ்வரன் ருத்ரமன், ருத்ரமலை விஷ்ணு, விஷ்ணுவிலே பிரம்மா, பிரம்மாவுடைய ஆகாயம், ஆகாயத்தில் அக்னி, அக்னியில வாயு, வாயுவில பிருதிவி, பிருதிவிலே அப்பு, அப்புவிலே அன்னம். இந்த அன்னத்தினால் தேவர்கள், மனிதர்கள், பறவைகள், விலங்குகள், தாவரங்கள், நீர் வாழ்வன, நில வாழ்வன என்று சொல்லக்கூடிய எழுவகை தோற்றமும் எண்பத்தி நான்கு லட்ச ஜீவ பதங்களை படைக்கக்கூடிய ஆழத்திலே, அந்த ஆழத்திலே, வருகாலத்திலே, என குலத்திலே, மூலாதாரத்திலே தானிருந்து வாசி முடைக்கின்றார். பிண்டம் முடிக்கிறார் என்று சொல்லக்கூடிய என தந்தை பிரம்மதேவனை கண்டு வணங்கி ஆசிகள் பல பெற்றுக் கொண்டு அதற்கடுத்தார் போல் இயல், இசை, நாடகம் என்று சொல்லக்கூடிய முத்தமிழுக்கும் ரிக், யஜுர், சாமம் அதனோடு என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களுக்கும் ஆயிரம் வேதம், அர்த்த வேதம், தனூர் வேதம், காந்த ரூபம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களுக்கும் வேதாந்தம், வைசேடிகம், பாட்டம், பிரபாகம், உத்தரமீமாஞ்சை, பூர்வ மஞ்சள் சொல்லக்கூடிய ஆறு சாஸ்திரங்களுக்கும் பதினெட்டு புராணங்களுக்கும் இருபத்தி எட்டு ஆகமங்களுக்கும் முப்பத்தி ரெண்டு தர்மத்திற்கும் அறுபத்தி நாலு கலை ஞானத்திற்கும் தொண்ணூத்தாறு தத்துவத்திற்கும் ஆகப்பட்ட அங்கத்திற்கும் ஆதாரமாக விளங்கக்கூடிய வெள்ளை கலை உடுத்தி, வெள்ளை மணி பூண்டு, வெள்ளை கமலத்தில் விட்டு இருப்பான், வெள்ளை அரியாசனத்தில் அரசனோடு சரியாசனம் வைத்து தாய் என்று போற்றக்கூடிய எனது தாய் கலைவாணியை கண்டு வணங்கி ஆசிகள் பல பெற்றுக் கொண்டு நேராக கைலைங்கிரி சென்றடைந்தேன். அங்கு விட்டுக்கக்கூடியவனோ அஞ்சு மணி மட்டாதாம் அனாதியான மந்திரம் நெஞ்சில் இருத்திக் கொண்டு நீரருள் செப்பலில் பஞ்சமான மாதங்கள் நூறு கோடி செய்யல பஞ்சு போல பறந்தனவே நான் மறைகள் பணம் என்று சொல்லக்கூடிய இந்த கைலாச பதியாலை கண்டு வணங்கி ஆசிகள் பல பெற்றுக் கொண்டு இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தி, புரிலாசக்தி, யோகா சக்தி என்ற வருகின்ற ஆதிபுரா சக்தியை கண்டு வணங்கி ஆசிகள் பல பெற்றுக் கொண்டு மீண்டும் நேராக வைகுந்தம் சென்றடைந்தேன். அங்கு பெற்றுக்க முடியுமோ மெச்சு மகள் வெங்கடவா வெண்பாவே பாதிகளே இச்சைநூல் ஜென்மம் எடுக்கவா மச்ச ஹொருமா கோலா சிங்காலா ராமா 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 திறந்து சொன்னானே மச்சா கொருமா வராகா வாமன்னா நரசிங்கா பரசுராமா ராமா பலராமா கிருஷ்ணா கல்கி என்று சொல்லக்கூடிய அது எந்த முல்லா அபூர்வ கோவில் கொண்டு ஆள் கன்று வள்ளி கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீமத் நாராயணமூர்த்தியை கண்டு வணங்கி ஆசிகள் பல பெற்றுக் கொண்டு வீரலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, தானிய லட்சுமி பாட்டு மகாலட்சுமி கண்டு வணங்கி ஆசிகள் பல பெற்றுக் கொண்டு கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம் நடந்து கொண்டு இருப்பதோ காசி கலியுகம். கலியுக கடவுள் கந்த பெருமானுக்கு தொண்டு செய்யும் வண்ணமாக அற்புதமான வேலுமலை சாரல் வந்துள்ளேன். கலகம் பிடிக்க வேண்டுமானால் யாரை வணங்குவது, எப்படி வணங்குவது என்று பார்க்கின்ற பொழுது ஒரு தொழில் செய்தால் அதில் விக்கனம் வராமல் இருக்க அந்த விக்னநாயகனை வணங்குவது முறையாகும். அல்லல்போம் வல்விளைவோம் அன்னை வயிற்றில் பிறந்த பிள்ளை போகா துயரம்போம் நலசுர குணமதிய மாமருளை விட்டிருக்கும் செல்வ கணபதியை கைதுள்ளக்கால் என்று சொல்லி கிழங்க இந்த கரத்தோணி ஆணை முகத்தினை இந்த இளமறை போட்டு மட்டனை நன்கு மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்த முடியும் என்று சொல்லி அவரை வணங்கி அவருடைய இணங்கி நம் கழகத்தில் தோங்குவது சித்தமாகும். நாராயண நமகே. எல்லாம் வளர்ந்த விநாயக பெருமானை, எல்லாம் வளர்ந்த மகா கணபதியை, எல்லாம் வளர்ந்த சொர்ண விநாயகரை இரண்டரை சுதிகளை போற்றி பாடுவதற்கு முன்னாலே ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்ய வேண்டும். அப்படி கலகம் செய்யாத முன்னால் சிறுசாப்படுத்த ஆயிரத்தி சுக்கலாக வெடிக்க கடவுள் என்று எனது அண்ணன் தக்கன் கொடுத்த சாபத்தினால் கலகம் எங்கே, கலகம் எங்கே, கலகம் எங்கே தேடிக்கொண்டு வருகின்ற வேளையிலே அற்புதமான வேலுமலை சாரலை கண்டே கலகத்திற்கு உகந்த இடம்தான் என்று மனதளவிலே உறுதி கொண்டேன். இந்த உலகத்திற்கும் என்னுடைய கலகத்திற்கும் கீர்த்தி அளிக்கக்கூடிய எல்லாம் வளர்ந்த விநாயக பெருமானை, எல்லாம் வளர்ந்த மகா கணபதியை, எல்லாம் வளர்ந்த சொர்ண விநாயகரை பிள்ளையார் சுழி போட்டு தொடங்க வேண்டும் என்பதற்காக
பிள்ளையார் சுழி போட்டு
ஹல் ஹல் எழுதிடுவோ எந்த பிள்ளைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோ. பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம், எந்த பிள்ளைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். அல்லல்வோம் பல்வினைவோம் தொல்வினை போம்,
அல்லல்வோம் பல்வினைவோம் தொல்வினை போம்,
அல்லல்வோம் பல்வினைவோம் தொல்வினை போப்பால் ஆலையில் துயில்வாணி மருமகனான தரும்
பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம்,
எந்த பிள்ளைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். வேலமுகம் கொண்ட வடிவானவன் மகா விஷ்ணுவின் ஸ்ரீரங்க திருவேதியன். வேலமுகம் கொண்ட வடிவானவன் மகா விஷ்ணுவின் ஸ்ரீரங்க திருவேதியன். பாலும் தெளிதேனாய் இனிக்கின்றவன்,
பாலும் தெளித்தேனாய் இனிக்கின்றவன்,
நாம் படிப்பதற்கு அறிவை அள்ளி தருகின்றவன் ஞான பிள்ளையார் சுழி போட்டு
எழுதிடுவோம்,
எந்த பிள்ளைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். கண்ட முதல் தெய்வம் தாய் தந்தை தான் என்று காட்டியவன் ஞானம் ஊட்டியவன். கண்ட முதல் தெய்வம் தாய் தந்தை தான் என்று காட்டியவன் ஞானம் ஊட்டியவன். என்னும் எழுத்தும் மீறி கண்கள் என்றே,
என்னும் எழுத்தும் இரு கண்கள் என்றே,
என்னும் எழுத்தும் இரு கண்கள் என்றே வாழ்வில் ஏற்றம் தந்தோமை பாட்டி போற்றி நின்ற தாரும்
பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம்.
எந்த பிள்ளைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். கணபதியை தினம் தொழுவோமே, உயர் கல்வி செல்வம் வீரம் பெறுவோமே. கணபதியை தினம் தொழுவோமே, உயர் கல்வி செல்வம் வீரம் பெறுவோமே. மனதிலும் உடலிலும் ஆரோக்கியம்,
மனதிலும் உடலிலும் ஆரோக்கியம்,
மனதிலும் உடலிலும் ஆரோக்கியம், என்றும் மாறாத பேரின்ப சௌபாக்கியம்.
ஞான பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம்.
எந்த பிள்ளைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். அல்லல்வோம் வல்வினைவோம் தொல்வினை போம்,
அல்லல்வோம் வல்வினைவோம் தொல்வினை போம்,
அல்லல்வோம் வல்வினைவோம் தொல்வினை போம் போல் ஆலியில் துயில்வாணி மருமகன் ஞான தரு
பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம்.
எந்த பிள்ளைகளும் இல்லாமல்
உயர்ந்திடுவோம்.
அந்த விநாயகர்களால் அந்த வித்தகர்களால் கழகம் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்திருந்தால் இடமோ அற்புதமான இடம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐவகை குரல்களையும் மலைமலை சார்ந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது கண்ணுக்கு ரம்யமாக தெரிகின்றது. பூத்து குலுங்கின்ற புதுமலர் சோலைகளை பார்க்கின்ற பொழுது சற்று இங்கேதான் தங்கிவிடலாமோ என்று ஒரு யோஜனை அல்ல, நூறு யோஜனை தூரங்கள் அளவு கடந்து ஆசைகளாக பறந்தோடுகிறது. இப்படிப்பட்ட இடத்தை இடத்தில் வாழக்கூடிய மக்களை வர்ணித்தால் வர்ணித்துக் கொண்டே இருக்கலாம் என்ற வகையிலே இடத்தை வைத்துத்தான் மக்களுக்கு பெருமையா, இல்லை மக்களை வைத்துத்தான் இந்த இடத்துக்கு பெருமையா என்று பார்க்கின்ற பொழுது இடத்தை வைத்து மக்களை, ஆக இடத்தை வைத்து மக்களுக்கு ஒரு பெருமை சேர்க்க வேண்டும். சபை அலங்கார பாடலாக சபையோர்களுக்காக பூமாலை கொடுத்து உங்களை வரவேற்க வேண்டும் என்று எண்ணம் இயக்கத்தக்க ஆக இருப்பினும் கூட குறிஞ்சிலத்துடைய இயற்கையை அழகை என் அழகை என் அழகை ஏத்த வீட்டு பெண் அழகு கொப்பாக இருக்கக்கூடிய குறிஞ்சிலத்துடைய அழகை தானே வர்ணிக்க வேண்டும். எப்படி வர்ணிக்க வேண்டும்? அதை நாலரை சுதியிலே வர்ணித்தால் எப்படி இருக்கும்? ம்.
ஆ.
பூமாலையில் பூமல்லிகை, பூமாலையில் பூமல்லிகை இங்கு நான் தான் நின்றது. பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் நின்றது. உந்தன் வீடு தேடி வந்தது என்ன வேண்டுமா என்றது. மஞ்சம் மலர்கள் கூடிய கோலம், சிந்தும் தேன்துளி இதழ்களிலோரம், சிந்தேனாயிரம் நினைவுகளோடு, சிந்தும் தேன்துளி இதழ்களிலோரம் சென்றேனாயிரம் நினைவுகள் ஓடு கரும்போய் கனியோ கவிதை சுவையோ, கனியோ கவிதை சுவையோ, இருந்தோ கொடுத்தார் விழுந்தார் மடியில், இருந்தோ கொடுத்தார் விழுந்தார் மடியில். ஓர் மாலை ஓர் மல்லிகை இங்கடாத்தான் தேடின்றது. உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது. மஞ்சம் மலர்கள் தூவிய கோலம், மங்கள தீபத்தின் பொன்மொழி சாரல், மஞ்சம் மலர்களை தூவிய கோலம்,
தீபத்தின் பொன்னொழி சாரை
இளமை அழகின் இயற்கை வடிவோ,
இளமை அழகில் இயற்கை வடிவோ,
இரவை பகலாய் அறியும் பருவம்,
இரவை பகலாய் அறியும் பருவம். மாலை ஓர் மல்லிகை இங்கேதான் தான் தேடின்றது,
உந்தன் வீடு தேடி
வேண்டுமாயின்றது, இன்னும் வேண்டுமாயின்றது, இன்னும் வேண்டுமாயின்றது.
சபாஷ், அற்புதமான இசை முழக்கம். நன்றி நன்றி நன்றி. கைதட்டி அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி. ஆக கைதட்டி அத்தனை உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு அற்புதமான ஒளிபெருக்கி அதை விட அற்புதமான இசை முழக்கம். புலிக்கு பிறந்தது பூனையாயிருமா அப்படிங்கிற ஒரு தன்மையோடு அற்புதமான முறைகளிலே மிருதங்கத்தை வாசித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தம்பி ஸ்ரீநாத் ஸ்ரீநாத் அன்பு தம்பி அவர்களுக்கும் இந்த நாலு பேருக்கும் நன்றி. இசை மலையை பொழிந்து கொண்டு இருக்கின்றார்களே, புலிக்கு பிறந்துட்டு நகம் இல்லாம போயிருமா இந்த காலத்திலேயே? ஆக இருப்பினும் கூட அப்படியே இருக்கின்றது ஞானமும் கல்வியும். ஆக இருந்தாலும் கூட காலதாமதம் காரிய கேடு என்று சொன்னார்களே. நான் வந்து விளையாடப்பட்டது கழகத்துக்கு உண்டான காரண காரியங்கள் ஏதாவது இந்த குறிஞ்ச வனத்துக்குள்ளே ஆள் நடமாட்டம் சப்தம் ஏதாவது செவிகளுக்கு கேட்கின்றது. என்ன ஒரு அற்புதமான கானம்! இப்பேற்பட்ட கானத்தை ஏம்பல் வட்டாரத்திலே கொஞ்ச நாளாவே காணமே. ஒரு குரலோசை படைத்த பெண்மகள் போல் தெரிகின்றார்களே. யார் அந்த பெண்மகள்? எதற்காக ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று கூவாமல் குவிக்கொண்டு இருக்கின்றாளே இந்த கோகுலவாணி யார் என்று பார்க்கின்ற பொழுது ஓம் என்று பிரணவ பொருளை உச்சரித்து வானம்பாடி வரக்கூடிய பறவைகளை காணத்தாலே விரட்டி கொண்டு கருந்தனை சந்தனை நேர திணைகளை எதிர்த்து கூவாமல் குவிக்கொண்டு இருக்கின்றாளே இந்த கோகிலவாணி. இவள் இடத்தை வைத்து தான் இந்த பெண்மகளுக்கு பெருமை சேர்க்க வேண்டுமா, இல்லை பெண்மகளை வைத்து தான் இந்த இடத்துக்கு பெருமை சேர்க்க வேண்டுமா என்று பார்க்கின்ற பொழுது இடத்தை வைத்து பெண்மகளுக்கு ஒரு பெருமை சேர்த்து ஆக இப்பேற்பட்ட பெண்மகளை எப்படி வைக்க வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது இவளை உயர்ந்த இடத்திலே வைத்தால் எப்படி இருக்கும்?
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும்.
உன் நிலைமை கொஞ்சம் இறங்கிவிட்டால் நிழலும் கூட மிதிக்கும். உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கிவிட்டால் நிழலும் கூட மிதிக்கும். மரியாதை அலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது.
சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா?
இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே.
கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி போல சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
என் பிள்ளை என்னை பார்த்து கேலி செய்யும் போதே, என் பிள்ளை என்னை பார்த்து கேலி செய்யும் போதே, இல்லாத வாழ்வில் நிம்மதியேது? கடவுள் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது
கருடா சௌக்கியமா?
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே.
கருடன் சொன்னது
அதில் அர்த்தம் உள்ளது.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போல, நிலவு போல தேய்ந்து வந்து நீ வளர்ந்ததாலே.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போல, அந்த நிலவு போல தேய்ந்து வந்து நீ வளர்ந்ததாலே.
சுந்தரவல்லியும் சீர்வரிசையோடு கலாச்சார முறையோடு எப்படியெல்லாம் செல்கின்றார் பூங்காற்றிடம் வந்து சொல்லி,
பூங்காற்றே
அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி வா
தனியா,
அவ இல்லாமே நெஞ்சும் வாடும். அஞ்சரை
ஆ ஆ ஆ ஆ.
பூங்காற்றே அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி வா தனியா, அவ இல்லாமே நெஞ்சும் வாடுதே.
காற்றே
தென்மலை காற்று வீசுற போது ஏழை பணக்காரன் என்று பார்ப்பதில்லையே.
காற்று வீசுற போது ஏழை பணக்காரன் என்று பார்ப்பதில்லையே.
நெஞ்சில காதல் தோன்றிய போது ஜாதி மத பேதம் இன்றி பழகவில்லையே. நம்மை பிரிக்கும் சக்தியே அது இல்லை இல்லை, காத்து புடிச்சி கையிலே வச்சாலும் இல்லை, கட்டு காவல் மீறி அவள் ஓடுது பூங்காற்றே.
அந்த பொண்ணு கிட்ட என்ன கொண்டு போ,
தனியோ
இல்லாமே நெஞ்சம் வாடுது.
கண்ணகி வாழ்ந்து நாட்டில வாழும் கன்னி தமிழ் மண்ணு கேட்ட பொண்ணு நீ அம்மா.
கண்ணகி வாழ்ந்து நாட்டிலை வாழும் கன்னி தமிழ் மண்ணு கேட்ட பொண்ணு நீ அம்மா.
ஆயிரம் ஜென்மம் தான் எடுத்தாலும் உன்னை விட்டு இன்னொரு பெண்ண உள்ளம் கேட்குமா? செல்வம் இருக்கும் வீட்டிலே நல்ல உள்ளோ இல்லை,
உள்ளம் இருக்கும் வீட்டிலே நல்ல செல்வம் இல்லை.
ஒரு காலம் வந்த ஒன்ன சேருவோம் பூங்காற்றே.
அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி வா,
தனியா
இல்லாமே நெஞ்சம் வாடுது,
அவ இல்லாமே
நெஞ்சம் வாடுது.
சந்திக்கக்கூடிய நபர்களை புறா நன்றி நன்றி. சந்திக்கக்கூடிய நபர்களை சந்திக்க வேண்டும் என்று சொல்லுக்கு இணங்க ஆக இருப்பினும் சுந்தரத்தை பாட வேண்டுமே. சுந்தரம் சுந்தரம் நிறைந்து ததும்பும் பொன்சிறந்த மங்கை இவள் இந்த உலகில் கேன் வந்தாள்.
சுந்தரம் நிறைந்து ததும்பும் பொன்சிறந்த மங்கை இவள் இந்த உலகிற்கேன் வந்தார்.
அந்தரம் மிகுந்த தேவர் துந்துபி முழங்க வரும்.
மிகுந்த தேவர் துந்துபி முழங்க வரும்.
அந்தாரம் மிகுந்த தேவர் துந்துபி முழங்க வரும். இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த
வழங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த
சுந்தரம் நிறைந்து ததும்பும் அந்த மங்கை இவள் இந்த உலகில் ஏன் வந்தாள், ஏன் வந்தாள், ஏன் வந்தார், எதற்கு வந்தார் என்று சற்று ஆராய்கின்ற பொழுது ஆதில் எனது பாட்டன் பரந்தாமன் வாமன் அவதாரத்தின் போது இரு கண்களது நீர் சொரிய ஒன்று அமிர்த வள்ளி, மற்றொன்று சுந்தர வள்ளி. அமிர்த வள்ளியை திருப்பரம் குன்றத்திலே முருகன் திருமணம் முடித்து விட்டார். இளையவள் சுந்தர வள்ளியோ சுதந்திரமான பறவைகளை விரட்டிக் கொண்டிருக்கின்றார். அன்னவளை சந்திப்பதற்கு முன்னாலே யாரோ ஒரு ஆடவன் அங்கெங்குமாக உலாவிக் கொண்டிருக்கின்றான். வருகின்றான் வனக்காவலாளி. இவன் காவலாளியா இல்லை வெறும் காவாலியா என்று பரிசோதிக்க வேண்டும். நாராயண.